Welcome to AAA Cooking Channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப சட்டுன்னு செய்கிற மாதிரி ஒரு lunch box recipe school போகிற பசங்களுக்கு இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு வந்து ஒரு பாத்திரம் எடுத்திருக்கேன். அதை அடுப்பில் நல்லா சூடு பண்ணதுக்கப்புறமா ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. எல்லாம் நல்லா காஞ்சதுக்கப்புறமா ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம், அடுத்து முழு கரம் மசாலா, ஏலம் கிராம்பு பட்டை எல்லாம் நல்லா சேர்த்துக்கோங்க. அடுத்து ஒரு காரத்துக்கு 2 பச்சை மிளகாயை இந்த மாதிரி ரெண்டாக கீறிட்டு சேர்த்துக்கோங்க. அடுத்து ஒரு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துருக்கேன். சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் ஓரளவு நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதில் வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மறுபடியும் இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அடுத்து வந்து இது வதங்குறதுக்கு கொஞ்சமாக உப்பு வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இப்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசனை போனதுக்கப்புறமா ஒரு தக்காளி எடுத்திருக்கேன். அதை வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கிட்டு இதில் வந்து ஒரு கப் அளவுக்கு கொண்டக்கடலை எடுத்திருக்கேன். அதை நைட் ஃபுல்லாக நல்லா ஊற வச்சுட்டு நல்லா தண்ணியெல்லாம் நல்லா வடிச்சிட்டு இதோட சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு 2 நிமிஷத்துக்கு இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதோட கொஞ்சமாக மல்லி இலை வந்து சேர்த்துக்கோங்க. மல்லித்தழை வந்து சேர்த்துட்டு மறுபடியும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அடுத்து இதில் வந்து நம்ம மசாலா எல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். இதில் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் வந்து சேர்த்துருக்கேன். அடுத்து ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் வந்து சேர்த்துருக்கேன். காரம் அதிகமாக இல்லாமல் சேர்த்துருக்கேன். ஏன்னா பசங்கள்லாம் ஸ்கூலில் டைமில் சாப்பிட்றனால காரம் அதிகமாக சேர்க்க மாட்டாங்க. அதனால் காரம் கம்மியாக சேர்த்துருக்குறேன். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்ததுக்கப்புறமா இதில் ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. குக்கரில் வைக்கிறீங்கன்னா ஒரு விசில் மட்டும் வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா ஊற வச்சு எடுத்துக்கிறனால கொண்டக்கடலை சீக்கிரமாகவே வெந்துடும். இப்போ நம்மளுக்கு தண்ணியெல்லாம் நல்லா வற்றி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் ஒரு கப் அளவுக்கு ரைஸ் வந்து ஆல்ரெடி குக் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இதை இந்த சாதத்தோடு சேர்ந்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அவ்வளோதான், ரொம்ப சூப்பரான ஒரு ரெசிபி வந்து ரெடி ஆயிடுச்சு. அதிக நேரம் கூட இருக்காது, சட்டுன்னு ஒரு 10 நிமிஷம் தான் ஆகும் பண்ணுறதுக்கு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து ரொம்பவும் ஹெல்த்தியானது கூட. இந்த மாதிரி லஞ்ச் பாக்ஸ்க்கு குழந்தைங்களுக்கு வச்சு கொடுங்க, நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக்.